ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து மற்றவங்கள நம்புகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறோம் தெரிஞ்சுக்கலை அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் அதையெல்லாம் வந்து சமாளிக்கிறதுக்கான நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைக்கிது அப்படிங்கிறது, நம்மளுக்கு அது கரெக்டான ஒரு வேலை இருக்கா அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. நம்மளுக்கு எந்த விஷயத்துலையுமே யாரையுமே நம்ம வந்து நம்ப முடியாத மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்ம அவங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சிடுது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி ஒன்றும் பேசி நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நம்மளால் மற்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள் வர்றப்போ நம்ம அதையெல்லாம் வந்து கடந்து தான் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கடந்து போகிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து மற்றவங்கக்கிட்டே தான் நினைக்கிறோமே தவிர, ஆனால் மற்றவங்க நம்மளை வந்து அந்த அளவுக்கு நினைக்கிறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம யாருக்குமே வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து நம்ம சரியாக வந்து அது நடந்துக்கலை அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தரை வந்து நம்ம எந்த அளவுக்கு இது பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்புகிறோங்கிறது தான் முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. அந்த குழப்பத்தையெல்லாம் நம்ம சரி பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஏதாவது பண்ண முடியும். அதை தாண்டி நம்மளுக்கு எதுவும் வந்து சரியாக வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் அதையெல்லாம் வந்து எதையும் கண்டுக்காதீங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம கொண்டுட்டு போகிறதுங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். ஒரு சில இதில் நம்ம வந்து சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதையெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து இது பண்ணி தான் ஆகணும். அதையெல்லாம் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக கிடைக்கலனாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போனோம்னா அதுவே வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து எப்போதும் ஒரு சந்தோஷமான இதை தான் கொண்டுட்டு வர மாதிரி இருக்கும். அதுதான் நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதையெல்லாம் ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம சரியாக வந்து செஞ்சுட்டோம்னாலே நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தான். நம்ம அதில் வந்து இது பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரியாக இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ இப்போ வந்து நம்ம எந்தெந்த விஷயத்தில் என்ன மாதிரி இருப்போம் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் சரியாக வந்து புரிஞ்சுக்குதா புரியலையா அப்படிங்கிறது நம்ம இருக்கட்டும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். எப்போதுமே இப்போ ஒரு சில விஷயங்களில் சரியான ஒரு நோக்கத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு இல்லாமல் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்களுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் மனசளவில் எதையுமே வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான இது வந்து சரியில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து கரெக்டு தான், அதெல்லாம் நம்மளுக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டான வேல வந்து சரியான இது பண்ணுறதுக்கான இது வந்து நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நம்மளால் எந்த ஒரு இதுக்குமே நம்ம வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. குறை சொல்கிறதுனால ஒன்றும் ஆகிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.